வணக்கம். ஸ்ரீ சிவசூர்யா ஜோதிட வித்யாலயம் வழங்கும் காலச்சக்கரம். நான் சிவசூர்யா செந்தில்குமார், கோவில் நகரம் கும்பகோணத்திலிருந்து. இந்த பதிவில் நம்ம பார்க்க இருப்பது குடும்ப தலைவிகளுக்கான பதிவு. இப்போல்லாம் எல்லாருமே ஏதோ ஒரு விஷயத்துக்காக வெளியில் கிளம்பிடுறாங்க. அதாவது வேலை விஷயமா. இப்படி வேலை விஷயமா கிளம்புறவங்க காத்தால எழுந்திரிச்சி குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும், வீட்டுக்காரருக்கு சமையல் ரெடி பண்ணி அவருக்கு டிஃபன் எடுத்து அனுப்பணும், டிஃபன் சாப்பிட்டு மத்தியானம் உணவு கொடுத்து அனுப்பணும் அவர் வேலைக்கு போகிறதுக்கு. இவங்க அதோட இந்த கூத்தோட கூத்தாக இவங்க வேலைக்கு கிளம்பி வரணும். இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இவங்க காத்தால எழுந்திரிச்சி இவங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு பிள்ளைங்களுக்கு காப்பி போட்டு கொடுத்து பிள்ளைங்களை ஸ்கூல் கிளப்பி கணவரை வேலைக்கு அனுப்பி இவங்க வேலைக்கு கிளம்புறதுக்குள்ளேயும் போதுண்டா சாமி அப்படின்ற மாதிரி ஆகிடும் அவங்களோட அன்றாட வாழ்க்கையோட நடைமுறையெல்லாம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் திடீர்னு சமைக்கிறப்ப பார்த்திங்கன்னா சிலிண்ட்ரு தீர்ந்து போய்டும். பெரும்பாலான வீட்டில் அடிஷ்னலாக சிலிண்ட்ரு வச்சுருப்பாங்க. சில பேர் வீட்டில் 2க்கு 3 கூட வச்சுருப்பாங்க. இருந்தாலும் எல்லார் வீட்லேயும் 3 சிலிண்ட்ரு ஃபுல்லாக இருக்கும், கேஸ் ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. சில பேர் வீட்டில் 3 சிலிண்ட்ரு இருந்தால் கூட ஒரு சிலிண்ட்ரு தான் கடைசியாக இருக்கும், அதுவும் டக்குன்னு தீந்துடும். சில பேர் வீட்டில் சிலிண்ட்ரு எம்டி சிலிண்ட்ரு தான் இருக்குமே தவிர சிலிண்ட்ரு பிடிச்சி வைக்க மாட்டாங்க. சரி, ஏதோ அவங்களுக்கு ஒரு குடும்ப பிரச்சனை வந்திருக்கும், சரி அடுத்த மாதம் வாங்கிக்கலாம், இல்லை தீரட்டும் வாங்கிக்குவோம் அப்படின்ட்டு மணி பிரச்சனை தான் அவங்களுக்கு. அதனால் அதை ஆவரேஜ் பண்ணுறதுக்காக இதை ஸ்டாப் பண்ணி வச்சுருப்பாங்க. பணம் வரட்டும் அதுக்குள்ளேயும் நம்ம வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருப்பாங்க. இந்த மாதிரி காலம் போயிட்டுருக்கும்போது இந்த சிலிண்டரும் தீந்துடும். சமைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க அந்த டயத்தில். இதில் அடுப்பில் ஏதோ ஒரு பொருள், குழம்போ இல்லை இட்லியோ ஏதோ ஒரு பொருள் இருக்கும்போது சிலிண்டரு தீர்ந்து போயிடும். இந்த மாதிரி அடிக்கடி சிலிண்டரு தீர்ந்து போயிடும் சமைச்சிட்டு இருக்கும்போதே. சிலிண்டரு எதை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாயுக்கோளான வியாழன் சனியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம்தான், ஒரு பொருள் தான் சிலிண்டரு கேஸு. வாயுக்கோளான வியாழனையும் சனி பகவானையும் குறிக்கக்கூடிய பொருள் தான் அந்த கேஸு. இதில் ராகுவும் கண்டிப்பாக சம்மந்தப்படுவார். அதை சமையலில் பயன்படுத்தும்போது, சமைக்கிறதுக்கு அடுப்பில் பயன்படுத்த ஆரம்பிக்கும்போது அங்கே ராகு செவ்வாயும் கண்டிப்பாக அங்கே காம்பினேஷன் ஆகிடுவாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு சமைக்கும்போது அடிக்கடி சமையல் பாத்திரம் வந்து அடுப்பில் இருக்கும்போது கேஸ் தீர்ந்துருச்சு அப்படின்னா அது ஒரு தரித்திரியம். அதாவது மறுபடியும் உங்களுக்கு உடனே சிலிண்டரை மாற்றி அடுப்பை உடனே எரிய விடணும். அந்த மாதிரி இல்லாமல் போகும்போது அங்கே சனி பகவான் தாமதப்படுத்துகிறாரு அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வராமல் இருக்கணும்னா சிலிண்ட்ரு மாற்றின உடனே சிலிண்ட்ரு மாற்றின உடனே அதில் நீங்கள் முதல்ல செய்ய வேண்டிய உணவு என்னன்னா பால் காய்ச்சணும். வீடு குடி போனால் எப்படி பால் காய்ச்சுறீங்க புதுசாக, அது மாதிரி இந்த ஒவ்வொரு முறையும் சிலிண்டரை மாற்றும் போது பால் காய்ச்சி பாலை ஊற்றி காய்ச்சும் போது ரெண்டே ரெண்டு பச்சரிசி மட்டும் அதில் போட்டு காய்ச்சி பாருங்கள். உங்களுக்கு இதுலேருந்து சில நற்பலன்களும், சமைக்கும்போது இந்த மாதிரி கேஸ் தீர்றதும், எரிபொருள் பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக நீங்கள் சமையல் பண்ணலாம். உங்களுக்கு அடிஷ்னலாக சிலிண்ட்ரு ரெடியாக நீங்கள் வாங்கி வைக்கிறதுக்கு பொருளாதாரம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். சமையல் அறையில் நீங்கள் ராஜ்யத்தோடு இருக்கலாம். சமையலறை உங்கள் ராஜ்யத்தில் இருக்கும். கோவிலில் எப்படி நவகிரக சன்னதின்னு தனியாக இருக்குதோ அதே போல் ஒவ்வொரு வீட்லேயும் நவகிரக சன்னதி உண்டு. அதுதான் சமையலறை. வெள்ளி செவ்வாயில் எந்த அடுப்பாக இருந்தாலும் சரி தான், நல்லா தொடச்சி ஈரத்துணியால் தொடச்சி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரே ஒரு புஷ்பம் வச்சு சமையலை ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உணவு பஞ்சமே இருக்காது. இதை செஞ்சு பார்த்து பலன் பெற்றுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும்.